மாணவர்களுடன் மொத்தம் 10 குழுவாக பிரிந்து அணைக்கட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு பல சிறப்பான சேவைகளை செய்ய திட்டமிட்டுள்ளனர். ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் துணையோடு 8-2-2025 அன்று மாபெரும் இலவச மருத்துவ முகாம் அணைக்கட்டில் நடைபெறவுள்ளது. மற்றும் வல்லண்ட கிராமத்தில் இலவச
பாண்டியன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார்.
அடுத்ததாக VIT மாணவர் நலன் இயக்குனர் வழங்க வருகிறார் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பி. ஜெயகிருஷ்ணன் அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். VIT நாட்டு நலப்பணி திட்ட குழுவானது பல ஆண்டு
அடுத்ததாக திரு என். செந்தில்குமார், கெங்கநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர். திரு ஏ.சி. மணி, வல்லண்டராமம் அவர்களுக்கு முத்துரை வழங்குபவர்கள் திரு மு. பாபு, மாவட்ட ஊராட்சியை தலைவர்.
And flawed democracy, FLAWED, and around 50 countries in the flawed democracy. We are in the second category, flawed democracy. If we want to become a full democracy, we have to make a number of changes. Of course, one is the process of election. In Asia, only two countries are considered as full democracy. One is Japan, the other one is South Korea. Our people must be aware of all these facts, that the voters are paid. In fact, we sell our votes. இதை மாற்ற வேண்டும். அதற்கு ஒரு விழிப்புணர்ச்சி வேண்டும் மக்கள் மத்தியில். அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சி ஏற்பதற்கு அடிப்படையாக இருப்பது கல்விதான். நான் இந்த தொகுதியில் எம்எல்ஏ இருக்கும்போது நான் எவ்வளோ செலவு பண்ணேன், இப்போ நந்தகுமார் எவ்வளோதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அப்பொழுதெல்லாம் சில ஆயிரங்கள் செலவழித்தால் போதும், அல்லது 1 லட்சம் 2 லட்சம் செலவழித்தால் போதும். எல்லாம் கோடிக்கணக்கில் செலவாவதற்கு காரணம் எல்லாமே விலையாயிடும். In 1957, I contested from Vandavasi parliamentary constituency. All the 6 assembly constituencies put together, I spent about 50,000 rupees, out of which our late leader Anna sent me a check for 4,000, தலைமை கழக நிதி.
Party fund வந்து 4,000 வந்து மிச்சம் நான் ஒரு 40, 45,000 நான் செலவு பண்ணி எம்பி ஆனேன். இப்போது சொன்னால் இது கதை சொல்கிற மாதிரி இருக்கும், ராமாயண மகாபாரதம் மாதிரி இருக்கும். So the country has changed, the elections have changed. This has to be brought into account. Neither in the developed countries nor in the underdeveloped countries, people spend so much on election, nor do not spend so much on election. In fact, I want you to create that awareness among our people. அது தனியாக ஒரு ஊரில் மட்டும் பண்ண முடியாது, but generally you should create that.